bharathirajaவின் தாஜ்மஹால் படத்துல நடிச்சவங்க riya sen. இவங்க குட்லக் போன்ற தமிழ் படங்களிலும் ஹிந்தி படங்களிலும் நடித்து பிரபலமான இவங்க ஒரு பிரபலமான குடும்பத்தை சேர்ந்தவர். சமீபத்துல ஹோட்டல் ஊழியர் ஒருவரிடம் செக்ஸ் கேட்டது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. மும்பையில அந்தேரி பகுதியில் இருக்க பிரபலமான ஹோட்டல் ஒன்றுக்கு தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சென்ற riya sen முட்டை உணவு வகைகளுக்கு பிரசித்தி பெற்றதாம். அப்போது வெயிட்டர் வந்து என்ன வேண்டும் மேடம் என கேட்டிருக்கார். அதற்கு riya sen செக்ஸ் வேண்டும் தர முடியுமா என கேட்டுள்ளார். இதனை கேட்ட அந்த வெயிட்டர் மற்றும் ரியா சென்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அதிர்ச்சி அடைந்து அவங்கள பார்த்திருக்காங்க. உடனே riya sen சுதாரித்து கொண்டே பேச்சை மழுப்பி முட்டை உணவு கிடைக்குமா என்று ஆர்டர் செய்தாராம். ஆனா riya sen இப்படி வேணும்னே ஏதாவது ஒரு சர்ச்சையில் சிக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி அல்பத்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக துப்பாத குறையாக கூறுகிறார்கள் பாலிவுட் திரையுலகினர். பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காததால ஓரிரண்டு வாய்ப்புகளை பெற riya sen இவ்வாறு செய்துள்ளார் என்பது தெளிவாக தெரிகிறது. அது மட்டும் இல்லாம லெஸ்பியன் உறவை பற்றி சொல்லும் ஒரு குறும் படத்திலையும் riya sen நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.